வெட்கப்பட்டு பேசுதடி, செங்கல் தூசி மேல பட்டு சிவந்திருக்கு என் மேனி. கொஞ்ச நேரம் பொறுத்தாக்கா தோக்குமடி மருதாணி. செங்கல் தூசி மேல பட்டு சிவந்திருச்சு உன் மேனி. கொஞ்ச நேரம் பொறுத்தாக்கா தோக்குமடி மருதாணி. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. மின்னுகிற கண்ணும் இல்ல, மீனை போல கண்ணும் இல்ல, தேவதை போல் சொல்லும் இல்ல, தேவதை போல் பொண்ணும் இல்ல. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. சாரத்தில ஏறி நின்னு ஓர கண்ணால் நீ பாப்ப, பாரமத நெஞ்சில் ஏந்தி பாவி மகன் நான் தவிப்பேன். சாரத்தில ஏறிக்கிட்டு ஓர கண்ணால் நீ பாப்ப, பாரமத நெஞ்சில் ஏந்தி பாவி மகன் நான் தவிப்பேன். வேற வேற சாதி என்ன வீணாக எண்ணாதே, வேலை செய்யும் சாதியெல்லாம் ஒண்ணு தாண்டி பூமியில. வேற வேற சாதி என்ன வீணாக எண்ணாதே, வேலை செய்யும் சாதியெல்லாம் ஒண்ணு தாண்டி பூமியில. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. மின்னுகிற கண்ணும் இல்ல, மீனை போல கண்ணும் இல்ல, தேவதை போல் சொல்லும் இல்ல, தேவதை போல் பொண்ணும் இல்ல. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ. ஆனாலும் ராசாத்தி நீதான் என் ரோசாப்பூ.